அனைவருக்கும் வணக்கம். சேரர் கோட்டை பாகம் 1 அத்தியாயங்கள் 44 மற்றும் 45. 44வது அத்தியாயம். தொடர்ந்தான் ஐங்கரன். தஞ்சை பெருநகரின் அபிமான தொங்கன் திருவீதியிலிருந்து ஆனையாட்கள் தெருவை நோக்கி வேக வேகமாக நடைபெற்றுக் கொண்டிருந்த அந்த கருத்த மனிதனை கூட்டத்தில் தவறவிட்டு விடாமல் தொடர்வதற்கு ஐங்கரன் பெருத்த சிரமப்பட வேண்டியிருந்தது. பணி முடிந்து அனைவரும் இல்லம் திரும்பும் மாலை வேளை ஆதலால் வீதியில் நகரமே திரண்டு வந்துவிட்டார் போல பெரும் கூட்டம் சேர்ந்திருந்தது. போதாக்குறைக்கு மாலை நேரங்களில் தெருவோரங்களில் முளைக்கும் அல்லங்காடிக்காரர்கள் வேறு தெருவில் கணிசமான நீள அகலங்களை ஆக்கிரமித்து இருந்தார்கள். இத்தனை ஜனசந்தடிக்கு நடுவே திருவீதியில் நடந்து போவதே சிரமமெனில் ரதங்களிலும் புரவிகளிலும் பல்லக்குகளிலும் பயணிக்கும் பெரிய மனிதர்களுக்கு கஷ்ட காலம்தான். விஷயம் தெரிந்த உள்ளூர் ஆட்கள் மாலை நேரங்களில் இந்த பக்கமே தலை வைத்து படுக்க மாட்டார்கள். நேராக அரண்மனையிலிருந்து ராஜகம்பீரன் திருவீதி வழியாக தளிக்குளத்தார் ஆலய பெருந்தெருவை பிடித்து அப்படியே வடக்கே தப்பிச் சென்று விடுவார்கள். சிறிது நேரத்தை மிச்சப்படுத்தலாம் என குறுக்கு வழியில் புகுந்து மாட்டிக்கொள்ளும் வெளியூர் ஆட்கள் தான் இங்கு மிகுதி. இந்த நெரிசலான தெருவீதியில் வேக வேகமாக நடைபயின்று கொண்டிருக்கும் அந்த மனிதனின் தலை மட்டுமே பல நேரங்களில் ஐங்கரனின் கண்களுக்கு தெரிந்தது. இறுக்கி முடியப்பட்ட கொண்டையை மட்டுமே அடையாளம் வைத்துக் கொண்டு பின்தொடர வேண்டியதுதான். 5-6 நாட்களுக்கு பிறகு அரியதொரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அதனை தவற விடுவானேன்? சற்றே கூர்ந்து கவனிப்போமாகில் அந்த கருத்த மனிதனுடன் வேறு ஒருவனும் நடந்து கொண்டிருப்பது புலனாகும். சொல்லப்போனால் அந்த இரண்டாவது மனிதன்தான் வேக வேகமாக முன்னே நடந்து கொண்டிருந்தான். ஐங்கரன் பின்தொடர்ந்த கொண்டை மனிதன் அவனுக்கு பின்னால் ஏறக்குறைய இழுத்துச் செல்லப்படுவது போல சென்று கொண்டிருந்தான். இவ்வாறாக அந்த சந்தடி மிக்க பெருவீதியில் மூன்று மனிதர்கள் ஒருவன் பின் ஒருவராக கூட்டத்தில் வழி கண்டுபிடித்து சென்று கொண்டிருந்தார்கள். வீதி ஓரங்களில் எரிந்து கொண்டிருந்த பெருவிளக்கு கம்பங்களில் திருவிளக்கிடுவார் தம் தம் பணியை துவக்கி விட்டனர். கம்பங்களை மறைத்து கொண்டு கடை விரித்திருந்த அல்லங்காடி பெருமக்கள் அவர்களின் சரமரியான வசவுகளுக்கு ஆளாக நேர்ந்தது. எங்கே இம்மாதிரியான வசவுகளால் கடையாட்களுடன் கைகலப்பு நேர்ந்து விடுமோ என்கிற பயத்தில் விளக்கிடுவாருடன் ஒரு காவல் வீரனையும் அனுப்பி வைத்திருந்தார் கோட்டை காவல் தலைவர். அந்த வீரன் தன் பெரிய ஈட்டியில் நீண்ட அடிபாகத்தை பூமியில் தட்டி தட்டி பெரிதாக சப்தம் எழுப்பியபடியே சென்று கொண்டிருந்தான். தன் முன்பாக நடந்து சென்று கொண்டிருந்த கொண்டை மனிதன் ஆனையாட்கள் தெருவிற்குத்தான் சென்று கொண்டிருக்கிறான் என்ற உறுதியுடன் நடந்து கொண்டிருந்த ஐங்கரன் விளக்கிடுவாரின் ஆரவாரங்களில் தன்னை மறந்து ஒரு சில நிமிடங்களில் கவனமிழக்க அடுத்த கணம் தெருவில் அவனை காணாமல் திகைப்புற்றான்.
அடக்கடவுளே! வீதி ஓரங்களில் இருந்த மாளிகைகள் ஏதேனும் ஒன்றில் சட்டென உள்ளே புகுந்து விட்டார்களா என்ன? இல்லையே, மாளிகைக்குள் புகுவதற்கு முன்பு வாயில் காவலரால் வழிமறிக்கப்படுவார்களே, அப்படி ஒன்றும் நடந்ததை போல தெரியவில்லையே. வேக வேகமாக நாலெட்டு எடுத்து வைத்து அவர்கள் கடைசியாக தன் கண்களுக்கு தென்பட்ட இடத்தில் வந்து நின்றான். அவனது கூர்மையான கண்கள் நாலாபுறங்களிலும் மங்கிய மாலை இருளை கிழித்து கொண்டு துளாவின. அந்த முயற்சி வீண் போகவில்லை. வலப்பக்கம் தெரிந்த இரு மாளிகை மதில்களுக்கு நடுவே சிறு வழி ஒன்று கிழக்கே சென்று கொண்டிருந்தது. அந்த வழியை அடைத்துக் கொண்டு பாண்டி நாட்டு முத்து வியாபாரி ஒருவன் கடை விரித்திருந்தான். அதனால் அப்படி ஒரு வழி இருப்பதே தெரியாமல் இருந்தது. இந்த ஒரு வழியை தவிர திருவீதியிலிருந்து திடுதிப்பென மறைந்து போவதற்கு வேறு மார்க்கங்கள் இல்லை என்பதை ஐங்கரன் உணர்ந்து கொண்டான். யோசிக்காமல் கடையை சுற்றி கொண்டு அந்த குறுகிய சந்தில் புகுந்தான். புகுந்த கணத்தில் அவன் கண்கள் இரண்டும் அந்தகாரத்தில் மூழ்கிவிட்டன. ஏனெனில் அந்த வழியின் இரு புறங்களிலும் நீண்டிருந்த பெருமதில்கள் வான் வெளிச்சத்தை அறவே வரவொட்டாமல் மறைத்திருந்தன. நல்ல வேளையாக இந்த கும்மிருட்டு சில கணங்களுக்குத்தான் நீடித்தது. அவனது அவசரம் கருதியோ என்னவோ, அந்த குறைவான இருளுக்கு அவனது சிறிய கண்கள் விரைவிலே பழகிக் கொண்டு விட்டன. எல்லையில்லாமல் விரிந்த இருட்டு பாதையில் விறுவிறுவென நேராக நடந்தான். சிறிது நேரத்தில் தென்புற மாளிகையின் குறுக்கு மதில் முடிந்து பின்மதில் தெரிய துவங்கியது. வடபுறத்து மாளிகையின் மதிலோ இன்னும் முடிவடையாமல் சென்று கொண்டே இருந்தது. ஐங்கரனுக்கு தொடர்ந்து வடபுறத்து மாளிகையின் மதிலை ஒட்டி முன்னேறி செல்வதா அல்லது இருண்டு கிடக்கும் தென் மாளிகையின் பின்கட்டுக்கு செல்வதா என்பதில் சிறிது குழப்பம் ஏற்பட்டது. சட்டென ஒரு முடிவெடுத்து ஏதோ ஒரு பாதையில் சென்றிருக்கலாம் தான். ஆனால் ஐங்கரனின் நீண்ட கால ஒற்றறியும் அனுபவம் அவ்வாறு யோசிக்காமல் செயல்படுவதை அனுமதிக்கவில்லை. ஓர் இரு நிமிடங்கள் வீணானாலும் சிந்தித்து செயல்படுவதே சிறந்த வழி என்பதை அவன் உணர்ந்திருந்தான். முதலில் நாம் எங்கிருக்கிறோம் என்பது தெளிவாக தெரிய வேண்டும். அது தெரிந்தால்தான் மேற்கொண்டு அந்த இருவரும் எந்த பாதையில் சென்று இருப்பார்கள் என்பதை யூகிக்க முடியும். அபிமான தொங்கன் திருவீதியில் இருந்து கிழக்கே புறப்பட்டு செல்லும் இந்த நீண்ட சந்து நிச்சயம் ராஜகம்பீரன் திருவீதியில்தான் முடிந்தாக வேண்டும். அதில் சந்தேகமே இல்லை. ஆனால் கம்பீரன் திருவீதியை அடைவதற்குள் மேலும் ஒரு திருமாளிகையாவது கடந்தாக வேண்டும். ஆக வடபுறம் தெரியும் மாளிகை இரண்டு பெரிய திருவீதிகளை அடைத்துக் கொண்டு நிற்கிறது. இது யாருடைய திருமாளிகையாக இருக்கும்? மாராயரின் உய்யக்கொண்டான் திருமாளிகையா? சீச்சி, அது ஜெயபீமதளிக்கருகில் அல்லவா அமைந்திருக்கிறது. சரிதான், சிறிது காலம் மலைநாட்டில் வாசம் செய்ததில் தஞ்சையை சற்று மறந்துதான் போய்விட்டோம். ஆ, இப்போது நினைவு வருகிறது. இந்த மாளிகை மாராயருடையது இல்லை, பல்லவராயருடையது. அவருடைய பெரிய திருமாளிகை வாயில்தான் ராஜகம்பீரன் திருவீதியில் அமைந்திருக்கும். ஆனால் அவருடைய மாளிகை இத்தனை நீண்டதல்லவே. அதற்கு அருகில் இது அன்பில் திருமாளிகை அல்லவா? அப்படியெனில் நாம் நிற்கும் அன்பில் திருமாளிகைக்கும் வீர சோழன் திருமாளிகையின் புரவி லாயத்திற்கும் இடைப்பட்ட இடமல்லவா இது? அவனுடைய சந்தேகம் சரிதான் என்பதை உறுதி செய்வதைப் போல சற்று தூரத்தில் புரவிகளின் கனைப்பு சத்தம் கேட்டது. வீர சோழன் திருமாளிகையின் புரவி லாயமா? அன்பில் திருமாளிகையின் பின்கட்டா? புரவி லாயம்தான் என உறுதியாக அடித்துச் சொன்னது உள்மனம். விறுவிறுவென அந்த குறுக்கு பாதையில் நடக்க துவங்கிவிட்டான். சிறிது தூரம் சென்றதும் புரவிகளின் கனைப்பு மிக தெளிவாகவே கேட்க துவங்கியது. இந்த பக்கத்தில் வாயில் அல்லது திட்டி வாயிலாவது தென்பட வேண்டுமே. இதோ தெரிகிறது. இனி எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். புரவி லாயத்திற்குள் விளக்குகளும் பந்தங்களும் ஏற்றப்பட்டிருக்கும் என்பது நிச்சயம். அவன் வாயிலை மெல்ல நெருங்க நெருங்க புரவிகளுக்கே உரியதொரு பிரத்யேக நாற்றமும் வைக்கோல் வாசமும் அந்த பகுதியிலிருந்து பலமாக எழுந்தன. ஒரு புரவி இரு புரவிகள் என்றால் பொறுத்து கொள்ளலாம். 40-50 புரவிகளாயிற்றே. குடலை புரட்டியது அவனுக்கு. மிகுந்த சிரமத்துடன் அதனை பொறுத்து கொண்டான். நேரே வாயில் வழியாக உள்ளே நுழைவதா வேண்டாமா என்கிற பிரச்சனை அடுத்ததாக எழுந்தது. ரகசியமாக உள்ளே நுழைய முயல்பவர்கள் வழக்கமான வாயிலை பயன்படுத்துவது நல்லதல்லதான். என்றாலும் தற்போதைக்கு அவகாசம் இல்லை. உடனடியாக அவர்கள் பேசுவதை ஒட்டு கேட்டாக வேண்டும். இல்லையேல் பட்ட பாடுகள் அனைத்துமே வீண். மெல்ல வாயிலை எட்டி பார்த்து போக்குவரத்து அதிகமில்லை என முடிவு செய்து கன நேரத்தில் மின்னலை போல உள்ளே நுழைந்து விட்டான். நுழைந்த மறுகணம் ஒரு ஓரத்தில் குவித்து வைக்கப்பட்டிருந்த வைக்கோல் புதருக்குள் ஒடுங்கிக் கொண்டான். சிவசிவா, இது நாட்டு வைக்கோல் போலும். உடம்பில் பட்டவுடன் அரிப்பை துவக்கி விட்டு விட்டது. சற்று தூரத்தில் இரண்டு மனிதர்கள் உரையாடி கொண்டிருப்பது தெரிந்தது. இன்னும் சற்று நெருங்கியாக வேண்டும். அரிப்பு வேறு தாங்க முடியவில்லை. விரைவில் பிரிதொரு இடத்திற்கு சென்று ஒளிந்து கொள்வதுதான் உத்தமம். வேறு வழி இல்லை. துணிந்து ஒரு முயற்சி செய்துவிட வேண்டியதுதான். அவர்கள் இருவரின் பார்வையும் விலகி இருந்த ஒரு கணத்தில் சரையலென பாய்ந்து 4 புரவி கூடங்களை கடந்து மதில் சுவரின் ஓரமாக தெரிந்த இருட்டில் ஒண்டிக் கொண்டான். அந்த சில கணங்களுக்குள் வியர்த்து விறுவிறுத்து விட்டது. இதோ பேச்சுக்குரல்கள் இப்போது நன்றாகவே கேட்கின்றன. வந்ததிலிருந்து ஏனப்பா நடுங்கிக் கொண்டே இருக்கிறாய்? இது என்னுடைய இடம். இதில் யாரும் என் அனுமதியின்றி உள்ளே நுழைந்துவிட முடியாது. பலதேவா, என்னுடைய பிரச்சனையை உனக்கு எப்படி சொல்லி புரிய வைப்பது என தெரியவில்லை. என் பேரில் ஏதோ சந்தேகம் விழுந்து விட்டதோ என அஞ்சுகிறேன். பார்ப்பதற்கு அப்பிராணியாக தெரியும் உன் பேரிலா சோழன் சந்தேகப்படுகிறான்? அது கிடக்கட்டும், எனக்கும் நேரமாகிறது. நான் கேட்ட செய்திகளை பற்றி ஏதாவது சங்கதிகள் அடிபட்டனவா என்ன?
சேர நாட்டிலிருந்து எவனோ ஒருவன் வந்திருக்கிறான். ஏதோ ஆரைவாய் மொழி, வள்ளுவ நாடாழ்வார் என்றெல்லாம் செய்திகள் அடிபட்டன. அவனுடைய முகத்தை கவனித்தாயா? அவனை இன்னார் என உன்னால் அடையாளம் காட்ட முடியுமா? விளையாடுகிறாயா பலதேவா? உக்கிரானத்தார் ஒருபோதும் தலை நிமிர்ந்து பார்க்கவே கூடாது. உணவை பரிமாறிவிட்டு விலகிவிட வேண்டும். தெரிந்ததா? இந்த செய்தியை ஒட்டு கேட்பதற்கு உள்ளேயே போதும் போதும் என்றாகிவிட்டது. பேரரசருக்கு உணவிடும் போது மெய் நடுங்கி கை கால்களெல்லாம் உதறல் எடுத்து நெய் கைப்பிள்ளையாக கீழே கொட்டி ஏக கலேபரம் ஆகிவிட்டது. சரி சரி, மேற்கொண்டு சொல். பிறகு முறையில் எழுதாத ரகசிய செய்தி என ஒன்றையும் சொன்னான். என்ன அது? தானே தலைவர் என ஒருவர் இருக்கிறாராம். அவர் மூலம்தான் சேர நாட்டு செய்திகள் வள்ளுவனாருக்கு போகின்றன என்றான் அந்த சேர நாட்டான். ஆனால் பேரரசர் அதை நம்பவில்லை. வள்ளுவ நாடு வாழியாரின் கற்பனைகளுள் இதுவும் ஒன்று என கூறிவிட்டார். அப்பாடா என அதை கேட்டு நிம்மதி பெருமூச்சு விட்டான் பலதேவன். எதற்காக இந்த பெருமூச்சு? அது ஒன்றுமில்லை, நீ மேற்கொண்டு சொல். சொல்வதற்கு வேறு ஒன்றுமில்லை. உன்னுடைய மைத்துனன் என்ற ஒரே காரணத்தினால் இந்த பாவ காரியத்தை செய்ய துணிந்தேன். இன்னொரு முறை இவ்வாறான கோரிக்கைகளுடன் என்னிடம் வராதே, எனக்கு பிடிக்கவில்லை. எதற்காக உனக்கு இப்படிப்பட்ட அரசாங்க செய்திகள் தேவைப்படுகின்றன? எதிரி நாட்டு ஒற்றன் ஆகிவிட்டாயா நீ? சப்தம் செய்யாதே, நேரமாகிவிட்டது. புரவிலாயத்தின் தலைவர் வரும் நேரம். நீ கிளம்புகிறாயா? பலதேவா, உன் சகவாசமே சரியில்லை. காலம் கெட்டு கிடக்கிறது. ஒழுங்காக நடந்து கொள். இல்லையேல் தமக்கையிடம் உன் நடத்தையை பற்றி எச்சரிப்பதை தவிர வேறு வழியில்லை எனக்கு. அவன் மெல்ல நகர்ந்து வாயிலுக்கு விரைவதை ஐங்கரனின் கண்கள் கண்டன. அடடா, இதென்ன? சுற்றுப்புறம் எங்கிலும் நிலவின் ஒளி பலமாக விழுகிறதே. இன்னும் சிறிது நேரத்தில் நாம் ஒளிந்து கொண்டிருக்கும் இடத்திலும் வெளிச்சம் நிறைந்துவிடும் போல் இருக்கிறதே. அவனுடைய கண்கள் இயல்பாக மேல் நோக்கி திரும்பின. வானவெளியில் அடர்ந்த கருநீல பின்னணியின் ஊடே பௌர்ணமி நிலவு மேகத்திரளை விட்டு வெளியே வந்து விடுவதற்கான கடைசி நிமிட ஒத்திகைகளில் பரபரப்பாக மூழ்கி இருந்தது. இன்று பௌர்ணமியா என்ன? அடுத்த பௌர்ணமி அன்று உன்னை இதே இடத்தில் சந்திக்கிறேன். புரவிலாயத்தில் அன்றொரு நாள் இரவு அந்த முக்காட்டு உருவம் பலதேவனிடம் மொழிந்த மொழிகள் மறக்க முடியாமல் நமது மனதில் பதிந்து கிடக்கின்றன. ஐங்கரனுக்கு என்ன நேரப்போகிறதோ என்கிற அச்சத்தில் நமது மேனி மெல்ல நடுங்கவும் தொடங்கிவிட்டது.
அத்தியாயம் 45. இரவில் இருவர். புரவிலாயத்தின் ஒரு ஓரத்தில் அமைந்திருந்த சிறு மண்டபத்தின் நிழலுக்கு இடம் பெயர்ந்திருந்தான் ஐங்கரன். பளிச்சென பௌர்ணமி நிலவின் வெளிச்சம் அந்த லாயத்தின் பல பகுதிகளிலும் படிந்திருந்ததால் சற்று தள்ளி அமைந்திருந்த அந்த மண்டபமே பாதுகாப்பானது என்ற முடிவிற்கு அவன் வந்துவிட்டான். மண்டபத்தின் ஒரு ஓரமாக புரவிகளின் கழிவுகளை வெளியேற்றும் கால்வாய் அமைந்திருந்தது. அந்த கால்வாயிலிருந்து சொல்ல முடியாத துர்நாற்றம் எழுந்து கொண்டிருந்தது. என்றாலும் அவசரத்திற்கு ஒளிந்து கொள்ள வேறு பத்திரமான இடம் கிடைக்கவில்லை. நாழிகைகள் ஆமை வேகத்தில் கழிந்து கொண்டிருந்தன. பலதேவன் நிதானமாக புரவிகளுக்கு நீரும் கொள்ளும் காட்டிக் கொண்டிருந்தான். சில புரவிகள் அவசரப்பட்டு கொள்ளை பிடுங்கி தின்ன முற்பட அது லாயமெங்கும் சிதறவே அவன் எரிச்சலுக்கு உள்ளாக்கி கொண்டிருந்தது. சில வேளைகளில் அவனது கோபம் புரவிகளின் கழுத்தில் கோபமான அறையாகவும் வெளிப்பட்டது. ஆனால் புரவிகள் அவனது கோபத்தை எல்லாம் லட்சியம் செய்யவில்லை. தொடர்ந்து தாம் நினைத்த காரியத்தை முடிப்பதிலேயே அவை குறியாக இருந்தன. உணவிட்டு முடித்தவன் புரவி லாயத்தை ஓரளவிற்கு சுத்தம் செய்துவிட்டு கைகால்களை கழுவிக்கொண்டு மண்டபத்தை நோக்கி நடந்தான். ஐங்கரனின் பாடு தர்ம சங்கடம் ஆகிவிட்டது. இவன் எதற்காக சம்பந்தமில்லாமல் இங்கே வர முற்படுகிறான்? மண்டபத்தில் ஏதாவது இருக்கிறதா என்ன? அவன் கண்கள் மண்டபத்தின் இருளை கிழித்து கொண்டு அலசின. அடடா, அந்த கோடியில் ஏதோ ஒரு மூட்டை இருப்பது போல தெரிகிறதே. அது இந்த பணியாளனுடைய இரவு உணவா என்ன? கெட்டது குடி. மண்டபத்தில் இருள் அதிகமாக இருந்தாலும் மிக அருகே நெருங்கி வந்துவிட்டால் நமது உருவம் நிச்சயமாக புலப்பட்டுவிடும். மிகவும் நெருங்கிவிட்டான். இனி மண்டபத்திலிருந்து வெளியேறுவதற்கும் அவகாசம் இல்லை. ஒரு போராட்டத்திற்கு ஆயத்தமாக வேண்டியதுதான். தன்னுடைய குறுவாளை கையில் பிடித்து கொண்டு இருளில் தெரிந்த அந்த நிழல் உருவத்தை தாக்க தயாரானான் ஐங்கரன். நுழைந்த உடனே வாளின் பிடியால் தலையில் நச்சென ஒரே அடி. அந்த அதிர்ச்சியிலிருந்து பணியாளன் விடுபடுவதற்குள் வாயிலை நோக்கி ஒரே ஓட்டமாக ஓடிவிட வேண்டியதுதான். இந்த குறுகிய அவகாசத்திற்குள் தாக்கப்பட்டவன் சுதாரித்துக் கொண்டு தன்னை துரத்தாமல் இருக்க வேண்டும். அல்லது கூச்சல் போட்டு புரவிலாய காவலர்களை அழைக்காமல் இருக்க வேண்டும். இது சாத்தியப்படுமா இல்லையா என்றெல்லாம் யோசிப்பதற்கு கூட நேரமில்லை. செயல்பட தயாராக வேண்டியதுதான். மண்டபத்தை வேக வேகமாக நெருங்கிவிட்ட பலதேவன் உள்ளே நுழையாமல் அந்த மண்டபத்தின் மேற்பரப்பை ஆவலுடன் நோக்கியபடியே நின்றான். அவனுக்கு 2 கோல் இடைவெளியில் மண்டபத்தின் தெற்கு தூணுக்கு பின்னால் நின்று கொண்டிருந்த ஐங்கரனுக்கு அவன் என்ன செய்து கொண்டிருக்கிறான் என்பது புரியவில்லை. ஓர் இரு கணங்களில் மண்டபத்தின் உத்திரத்தில் தொப்பென யாரோ குதிக்கும் சப்தம் கேட்டது. அதனைத் தொடர்ந்து மண்டபத்தின் கபோதத்திலிருந்து ஒரு உயரமான உருவம் கீழே இறங்க முற்படுவதையும் அதற்கு பணியாளன் உதவி செய்வதையும் கண்டான் அவன்.
ஓ, இந்த மண்டபத்தின் மேற்தளம் லாயத்தின் சுவரை ஒட்டி அமைந்திருக்கிறது போலும். அருகில் அமைந்திருக்கும் ஏதோ ஒரு மாளிகையின் மதில் சுவர்களின் வழியாக ஏறி மண்டபத்தின் உத்திரம் வழியாக இந்த மர்ம உருவம் லாயத்திற்குள் வந்திருக்கிறது. என்ன பலதேவா, காரியம் ஜெயம்தானே? இந்த குரல்! ஐங்கரனுக்கு ஏனோ பயம் தொண்டையை அடைத்துக் கொண்டது. வெற்றிதான், ஆனால் பெரு வெற்றி என சொல்வதற்கு இல்லை. என் மைத்துனன் மிகவும் பயந்து கிடக்கிறான். அதனால் செய்திகளை அதிகமாக திரட்ட முடியவில்லை. சரி, இந்த மண்டபத்தில் அமர்ந்து பேசுவோமா? ஐயனே, இங்கு புரவிகளின் கழிவுகள் வெளியேறும் கால்வாய் அமைந்தது. துர்நாற்றம் அடிக்கும். வேறு பாதுகாப்பான இடத்திற்கு செல்லலாம், வாருங்கள் என அந்த புதிய உருவத்தை பலதேவன் கொட்டிலின் முன்பகுதிக்கு கூட்டிச் சென்றான். இன்று இரவு முடிவதற்குள் இந்த லாயத்தில் எத்தனை நாற்றமெடுக்கும் இடங்களுக்கு இப்படி இடம்பெயர வேண்டுமோ என நொந்தபடியே ஐங்கரனும் அவர்களை பின்தொடர வேண்டி வந்தது. இரு கொட்டில்களுக்கு நடுவில் அமைந்திருந்த சற்றே இருள் மண்டிய பகுதிக்கு சென்று வைக்கோலை பரப்பினான் பலதேவன். இருவரும் அதில் அமர்ந்து கொண்டார்கள். கொட்டிலுக்கு அருகில் ஒரு ஓரமாக நின்றபடியே அவர்களின் உரையாடலை தொடர்ந்து ஒட்டு கேட்க தலைப்பட்டான் ஐங்கரன். பலதேவா, ராஜாங்கத்தில் மிக முக்கியமான மாற்றங்கள் எல்லாம் நடைபெறப் போகின்றன. நீ தயாராக இருக்க வேண்டும். உன் மைத்துனன் கொண்டு வந்த செய்திகளை முதலில் கூறு, மற்றவர்களை பிறகு பேசிக்கொள்ளலாம். வல்லவ நாடுவாழியாரை பற்றியும் சேர நாட்டு ஒற்றனை பற்றியும் மைத்துனன் கூறிய செய்திகளை பலதேவன் சுருக்கமாக கூறி முடித்தான். தானே தலைவர் என்று எவரோ இருக்கிறாராம். அவர் மூலமாகத்தான் சோழ நாட்டின் ரகசியங்கள் எல்லாம் சேர நாட்டிற்கு சென்று சேருகின்றன என அந்த ஒற்றன் குறிப்பிட்டானாம். ஆனால் பேரரசர் அதனை நம்பவில்லையாம். இப்படி கூறிவிட்டாலும் அருள்மொழிவர்மனை நம்பவே முடியாது. மனதில் ஒரு ஓரமாக இதனை குறித்து வைத்துக் கொண்டிருப்பான். தானே தலைவரை பற்றி அறியும் அளவிற்கு அந்த சேர நாட்டு ஒற்றன் வந்திருக்கிறான் என்றால் அது மிக மிக ஆபத்தானது. அவனுடைய வேலையை உடனடியாக தீர்த்தாக வேண்டும். அவனை உன் மைத்துனனால் அடையாளம் காட்ட இயலுமா? முடியாது என கூறிவிட்டான். எதிரே அமர்ந்திருந்தாலும் தலை நிமிர்ந்து அவன் முகத்தை பார்ப்பதற்கு இவனுக்கு திராணி இல்லை. கோழை. அவன் பேரில் சந்தேகம் வராமல் இருப்பதும் ஒரு வகையில் நல்லதுதான். பின்னால் அவனை மீண்டும் நாம் உபயோகப்படுத்திக் கொள்ளலாமே. ஐயா, அந்த தானே தலைவர் என்பது? அவரை பற்றி அதிகம் பேசாமல் இருப்பது உனக்கும் நல்லது, எனக்கும் நல்லது. புரிந்தது. தவறுக்கு மன்னிக்க வேண்டும். இனி ஒருபோதும் தவறான கேள்விகள் என்னிடமிருந்து எழாது. நல்லது. அரசியல் மாற்றங்கள் சில வரப்போகிறது என கூறினேன் அல்லவா? அதனை பற்றிய சில தகவல்களை உன்னிடம் பகிர்ந்து கொள்கிறேன். அப்படியே வேறு சில முக்கிய உதவிகளையும் உன்னிடமிருந்து எதிர்பார்க்கிறேன்.
அடிமை, எதற்கும் சித்தமாக இருக்கிறேன். சேர நாட்டு படையெடுப்பு நடைபெறப் போவது என்பது உறுதியாகி விட்டது. இறுதி எச்சரிக்கை ஓலைகள் வள்ளுவ நாடுவாழிக்கு அனுப்பப்பட்டு விட்டன. சோழன் தென்மலை நாட்டை தாக்கப் போவது உறுதி. இந்த போரில் சோழனை படுதோல்வி அடையச் செய்தால்தான் மற்ற காரியங்கள் நாம் நினைப்பதைப் போல நடக்கும். அதற்கு ஒரே ஒரு வழிதான் உண்டு. பலமான எதிரணி சேர்ந்து ஒரு சேர தாக்குவதா? அதெல்லாம் தலையை சுற்றி கொண்டு மூக்கை தொடும் வழி. சுருக்கமான மிக நிச்சயமான வழியை கையாண்டு அவர்களை வீழ்த்த வேண்டும். நீங்கள் சொல்வது விளங்கவில்லையே. உரையாடலின் இந்த கட்டத்தில் அந்த மர்ம உருவத்தின் குரல் மிகவும் அமிழ்ந்து போக ஐங்கரனால் அந்த மிக மிக முக்கியமான வாசகங்களை கேட்க முடியாமல் போய்விட்டது. நொந்து போனான் அவன். மிக முக்கியமான ரகசியம் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. எப்பாடுபட்டாவது இதனை ஒட்டு கேட்டுதான் ஆக வேண்டும். இப்போது நின்று கொண்டிருக்கும் இடமோ ஆபத்தானது. மேலும் நெருங்கி அடுத்த கொட்டிலுக்கு செல்வது அதைவிட ஆபத்தானது. என்றாலும் வேறு வழி இல்லை, நெருங்கித்தான் ஆக வேண்டும். ஐயோ, நீங்கள் கூறுவது மிக மிக ஆபத்தான காரியமாயிற்றே. மாட்டிக்கொண்டால் யோசிக்காமல் கழுவில் ஏற்றி விடுவார்களே ஐயா. பயத்தில் தோய்ந்த பலதேவனின் குரல் அவனையும் அறியாமல் உயர்ந்து விட்டது. முட்டாளே, ஏன் இப்படி அலறுகிறாய்? எதற்காக உன்னிடம் இத்தனை ரகசிய விஷயங்களையும் பகிர்ந்து கொள்கிறேன் என நினைத்துக் கொண்டிருக்கிறாய்? இத்தனை தொடை நடுங்கியாக இருந்தாயானால் வாழ்வில் ஒருபோதும் முன்னேறவே முடியாது. கடைசி வரை புறவிகளுக்கு நீர் காட்டிக்கொண்டு அவற்றின் கழிவுகளை சுத்தம் செய்து கொண்டு இங்கேயே கிட. அந்த உருவம் எழுந்திருக்க தலைப்பட்டது. ஐயனே, மன்னிக்க வேண்டும். பலதேவன் அந்த உருவத்தின் கால்களை பிடித்தான். எனக்கு இம்மாதிரி விஷயங்களில் பழக்கமில்லை, அதனால் பயம் பிடித்து வாட்டுகிறது. பிறகு எனக்கு மட்டும் இப்படி ஒளிந்து திரிந்து மறைந்து வாழ்வதில் முன் அனுபவம் இருக்கிறதா என்ன? மனதில் ஒரு லட்சியத்தை கை கொண்டு விட்டால் அதைரியத்தை துடைத்து போட்டுவிட வேண்டும். இந்த உலகம் தைரியசாலிகளுக்கு மட்டுமே, கோழைகளுக்கானதல்ல. இந்த காரியத்தை மட்டும் உன்னால் முடிக்க முடியுமானால் இந்த புரவி லாயத்திற்கு என்ன, சோழர் புரவி படைக்கே உன்னை தலைவனாக்குகிறேன். நிஜமாகவா? பலகீனமான மனம் படைத்த பலதேவனின் கண்கள் விரிந்தன. தினமும் நாற்றமெடுக்கும் கொட்டிலின் கழிவுகளுடன் இருந்து இருந்து அவனது உடலிலும் அந்த நாற்றம் நிரந்தரமாக படிந்து விட்டதாக மனைவி ஏசியது அவனுக்கு நினைவிற்கு வந்தது. அந்த அகங்காரியின் கொட்டத்தை ஒரே அடியாக அடக்கிவிட்டு, ஏன் அவளை ஒரு ஓரமாக ஒதுங்கி நில் என சொல்லிவிட்டு 4 இளம் பெண்களை கூட திருமணம் செய்து கொள்ளலாம். நாட்டின் புரவிப்படை தலைவனை எதிர்க்கும் தைரியம் எவனுக்கு உண்டு?
என்னை நீ நன்றாக அறிவாய் பலதேவா. நான் ஒரு முறை வாக்கு கொடுத்து விட்டால் கொடுத்ததுதான். இந்த காரியத்தை மட்டும் முடித்தாயானால்? ஐங்கரன் எத்தனையோ எச்சரிக்கையாக அடுத்த கொட்டிலுக்கு நகர்ந்தாலும் அவனது இருப்பை அந்த அகால நேரத்தில் முழித்துக் கொண்டிருந்த புரவி ஒன்று உணர்த்துவிட்டது. மிருகங்களுக்கே உரிய இயல்பான எச்சரிக்கை உணர்வு அதனை ஆக்கிரமிக்க இருப்பு கொள்ளாமல் கனைத்து வைத்தது. அடடா, புரவி நின்று கொண்டே உறங்கிக் கொண்டிருக்கிறது என்றல்லவா நினைத்தோம். இது கொட்ட கொட்ட விழித்துக் கொண்டிருக்கிறது போல் இருக்கிறதே. ஐயையோ, இப்போது அவர்கள் எழுந்து இரண்டடி வந்தார்களானால் கையும் மெய்யுமாக மாட்டிக்கொள்வோம். வேறு வழியே இல்லை. உடனடியாக வெளியேறியாக வேண்டும். பலதேவா, என்ன ஒரு புரவி சம்பந்தமில்லாமல் கனைக்கிறது? திடீரென ஏதோ நினைத்து கொண்டு புரவிகள் இரவில் கனைப்பது வழக்கம்தான். நீங்கள் கவலையுற வேண்டாம். ஐங்கரன் அடிமேல் அடி வைத்து வாயிலை நோக்கி நகரத் துவங்கினான். நல்ல வேளையாக அவன் நின்ற இடத்திலிருந்து 4 கொட்டில்கள் தள்ளி ஒரு திட்டி வாயில் அமைந்திருந்தது. அதனை சப்தம் செய்யாமல் திறந்து, இங்கு வந்ததிலிருந்து மனது ஏதோ சரியாகவே இல்லை. யாரோ நாம் பேசுவதை ஒட்டு கேட்டுக் கொண்டிருப்பது போலவே ஒரு எண்ணம் தோன்றிக் கொண்டே இருக்கிறது. ஐயனே, என்னுடைய அனுமதி இல்லாமல் ஒரு ஈ எறும்பு கூட இந்த கொட்டடிக்குள் நுழைய முடியாது. வேண்டுமானால். ஐங்கரன் முடிந்தவரை சப்தமே செய்யாமல் திறக்க முயன்றாலும் அந்த பழைய திட்டுவாயில் கதவின் தாழ்பால் இரவின் ஓசையை கிழித்துக் கொண்டு ஓசை எழுப்பத்தான் செய்தது. தீப்பந்தத்தை உடனே கொளுத்து, கிழக்கு பக்கம் ஏதோ சப்தம் கேட்கிறது. ஐங்கரன் அரைகுறையாக அந்த திட்டிவாயில் கதவை மூடிவிட்டு வெளியே விரிந்த எல்லையில்லாத இருளில் ஓட்டம் பிடித்தான். சிக்குவானா ஐங்கரன்? நாளைய பதிவில் பார்க்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி. மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க நண்பர்களே.